காலமகள் கண்டிருப்பா, காலமகள் கண்டிருப்பாள் சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. காலமகள் கண்டிருப்பா சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. நாலு பக்கம் வாசலுண்டு கண்ணையா, அதில் நமக்கும் ஒரு வழி இல்லையா என்னையா. காலமகள் கண்டிருப்பா சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. சின்ன சின்ன துன்பமெல்லாம் என்ன என்ன கூடுமடாவதெல்லாம் ஆகட்டுமே அமைதி கொள்ளடா. சின்ன சின்ன துன்பமெல்லாம் என்ன என்ன கூடுமடாவதெல்லாம் ஆகட்டுமே அமைதி கொள்ளடா. ஒரு பொழுதில் துன்பம் வரும், மறு பொழுதில் இன்பம் வரும்.
ஒரு பொழுது துன்பம் வரும், மறு பொழுது இன்பம் வரும்.
ஒரு பொழுதில் துன்பம் வரும், மறு பொழுதில் இன்பம் வரும். இரவினிலும் விளக்கெரியும் ஏற்றமேதடா, தம்பி தூக்கம் கொள்ளடா, மகனே தூக்கம் கொள்ளடா. காலமகள் கண்டிருப்பார் சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. கல்லிருக்கும் தேரைக்கெல்லாம் கருணை தந்த தெய்வம்,
கல்லிருக்கும் தேரைக்கெல்லாம் கருணை தந்த தெய்வம்.
கல்லிருக்கும் தேரைக்கெல்லாம் கருணை தந்த தெய்வம், களி இருக்கும் அண்டைக்கெல்லாம் துணை இருந்த தெய்வம்.
கல்லிருக்கும் கருணைக்கெல்லாம் கருணை தந்த தெய்வம்.
நெல்லுக்குள்ளே மணியை நெருப்பினிலே ஒளியை, நெல்லுக்குள்ளே மணியை நெருப்பினிலே ஒளியை, உள்ளுக்குள்ளே வைத்த தெய்வம் உனக்கு இல்லையா மகனே, நமக்கு இல்லையா மகளே, நமக்கு இல்லையா? கால மகள் கந்திரப்பா சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா? நாலு பக்கம் வாசல் உண்டு சின்னையா, அதில் நமக்கு ஒரு வழி இல்லையா என்னையா? கால மகள் கண்டிருப்பா சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா? ஆகரா ஆகரா இப்படி எல்லாம் நான் பெற்ற மகனுக்கு ஆறுதல் சொல்லி மேலவனாதர் செல் மகனே என்று ஒரு வார்த்தை சொன்னேன். அம்மா, நான் ஒருவனாக செல்ல வேண்டுமா? என் கூட யார் யார் வருகிறார் என்று கேட்டான் நான் பெற்ற மகன். அப்பா, நீ ஒருவனாக செல்ல வேண்டாம், உங்களோட ராமவரா சேசுவரா கூட்டாளி மார்கள் அனைவருமே வருகிறார்கள் அப்பா. அவர்கள் கரங்களை பிடித்துக் கொண்டு மேலவனாந்தரம் சென்று தெற்பை யாவற்றை சேகரித்து வா மகனே என்று சொல்லி அனுப்பினேன். அதிகாலை சென்ற மகனை காணாமல் நான் இப்படி தவித்துக் கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கின்றேன். நான் என்ன செய்வேன்? நான் பெற்ற மகனை காணாமல் ஒரு நொடி பொழுதும் அவனை விட்டு பிரியாமல் அகலாமல் இருந்திருப்பேன். அப்பேற்பட்ட மகனை காணாமல் தேடிக்கொண்டிருக்கின்றேன். நான் என்ன செய்ய, என்ன செய்ய, என்ன செய்ய இன்னமும் வர காணே மகனே.
என்ன செய்வேன் இன்னமும் வர காணே மகனே.
நான் என்ன செய்ய இன்னமும் வர காணே மகனே.
என்ன செய்வேன்
எந்த மயத்தில் ஈசன் அருளினார்,
மையத்தினில் ஈசன் அருளினால்,
எந்த மையத்தினில் ஈசன் அருளினான், நன்மையமாகவே வந்து பிறந்து என்ன செய்வேன் இன்னமும் வர காணே மகனே.
எந்த மையத்தினில் ஈசன் அருளினால், எந்த மையத்தினில் ஈசன் அருளினால், தன்மையமாகுவான் நான் பெற்ற செல்வமே. என்ன செய்வேன் என்ன செய்வேன் இன்னமும் வர காணே.
அந்தி பொழுது வந்திடலாச்சுதே, பகனானோ கேட்கும் நேரமும் போச்சுதே.
அந்த பொழுதினை வந்திடலாச்சே, பகல் கேட்கும் நேரமும் போச்சே.
எந்த மனமே தயங்கி தவிக்குதே, எந்த மனமே தயங்கி தவிக்குதே, என்னாத எண்ணமும் என்னமை தோணுது, என்ன செய்வேன் இன்னமும் வர காணே மகனே. நான் பட்ட என் செல்வமே, உன்னை காணாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். அது ஒரு புறம் இருந்தால் வேதியருக்கு அடிமைப்படுத்தி வைத்துவிட்டு எங்கோ சென்று விட்டார் எனது மன்னவர். எப்படி இருக்கின்றாரோ, என்ன செய்து கொண்டிருக்கின்றாரோ ஒன்றுமே புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன் ஐயா. உங்களை நினைக்காத நேரமில்லை மன்னவா, உங்களை நினைக்காத நேரமில்லை. உங்களை காண வேண்டும், உங்களோடு பேச வேண்டும், உங்கள் முகத்தை ஒரு முறை பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். எங்கு சென்று விட்டீர்களோ, இதோ வருகிறேன் என்று சொன்னீர்களே ஐயா. உங்களை பார்க்காமல் நாங்கள் இருவரும் வேதனைப்படுகின்றோம் அண்ணா, வேதனைப்படுகின்றோம். இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்ணில் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்ணில் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா? உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா? விளக்கை கூடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
புறத்தே விளக்கு வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை கூடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? காட்டு கோயிலை கூட்டில் வைத்தால் பாட்டு பாடுமா? பாட்டு பாடுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்ணில் இரண்டு காட்சி காண முடியுமா?
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? மனதை வைத்த இறைவன் அதில் உறவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொண்டும் அறிவை வைத்தானே. மனதை வைத்த இறைவன் அதில் உறவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொண்டும் அறிவை வைத்தானே. அறிவை வைத்த இந்த மேனி அழகு செய்தானே, அறிவை வைத்த இறைவன் மேனி அழகு செய்தானே. அழகு கொண்ட பெண்ணை மனிதன் அடிமை செய்தானே, அடிமை செய்தானே. இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்ணில் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? நான் பெற்ற மகனை உன்னை காணாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். அம்மா, என்னோட கோவிந்தன் வருகிறார் என்றால் வழிநெடுமை கதையெல்லாம் சொல்வார்கள் அம்மா. அந்த கதையை கொண்டு மேலவனாந்திரம் சென்று தெற்பை யாவற்றையும் சேகரித்து வருவேன் தாயே என்று சொன்னேன். ஒருவேளை பசி மயக்கத்தால் எங்காவது விழுந்து விட்டானா? போகும்போது என்னிடத்தில் ஒரு வார்த்தை சொன்னான், அம்மா நான் மேலவனாந்திரம் போக போகின்றேன், எனக்கு தாங்க முடியாத பசியா இருக்கின்றதம்மா, ஐயரத்தில் சென்று ஏதேனும் ஆகாரம் வாங்கி தாருங்கள் தாயே. நான் ஓடினேன் ஓடினேன், ஐயரிடம் என்று கேட்டேன், மன்றாடி கேட்டேன். ஐயா வேதியரை புண்ணியவானே, நான் பெற்ற மகன் மேலவனாந்திரம் செல்ல போகின்றான், அவனுக்கு தாங்க முடியாத பசியா இருக்கின்றது ஐயா, ஏதேனும் சிறிது ஆகாரம் தாருங்கள் ஐயா என்று. அடே சந்தை, திதி முடியும் வரை விடியும் வரை யாருக்கு அன்னம் கிடையாது, ஆகாரம் கிடையாது, உன் மகனை போய் வர சொல் காட்டுக்கு. உன் மகனுக்கு பசி எடுத்தால் மேலவனாந்திரம் செல்லும் வழியில் ஓடுகிற கங்கை இருக்கின்றது, அந்த கங்கையிலே 3 கை தண்ணீர் மாத்திரம் அருந்த சொல்லடி என்று கட்டளை விதித்து விட்டார். நான் விட்ட மகனுக்கு தண்ணி குடிப்பதற்கு கூட 3 கைக்கு மேலே அருந்தக்கூடாது என்று எங்களை அடிமை கொண்ட வேதியர் கட்டளை விதித்திருக்கின்றார். நான் என்ன செய்வேன்? நான் விட்ட மகனை மேலவனாந்திரம் அனுப்பின செய்தி எனது மன்னவருக்கு தெரிந்தால் அவர் மிகவும் கவித்துக் கொள்வார். சந்தி, உன் மகனை போய் வர சொல் என்று அவர் ஒரு வார்த்தை சொன்னார். அவரிடம் மன்றாடி நீ கேட்டிருக்கலாம் அல்லவா? நான் பெற்ற மகனை காட்டுக்கு நான் அனுப்ப முடியுமா? அவனை பிரிந்து இருக்க முடியாது சுவாமி என்று ஐயரிடத்தில் நீ ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம் அல்லவா என்று கேட்பாரே. நான் என்ன செய்ய உங்களை நினைத்துக் கொண்டு, ஆனால் எங்களுடைய உடல் மட்டும்தான் இங்கிருக்கின்றது, எங்களுடைய உயிரெல்லாம் உங்களை நாடித்தான் இருக்கின்றது மன்னவா. அதே போன்று நீங்களும் அப்படித்தான் இருப்பீர்கள் என்ற நினைப்போடு உங்களை மனதில் எண்ணிக்கொண்டு நான் வாழ்கிறேன். எப்படி? நெஞ்சம் மறக்கவில்லை, அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உம்மை பார்த்திருந்தேன், கண்கள் மூடவில்லை, என் கண்கள் மூடவில்லை. நெஞ்சம் மறக்கவில்லை, அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உம்மை பார்த்திருந்தேன், கண்கள் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை, நெஞ்சம் மறக்கவில்லை. ஒரு மடமாது உருகுகின்றாளே உனக்கா புரியவில்லை. ஒரு மடமாது உருகுகின்றாளே உனக்கா புரியவில்லை. உன் நெஞ்சில் வேதனையா கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, நெஞ்சம் மறக்கவில்லை, அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன் உம்மை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை. தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தே, தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தே. பூந்தோட்டமில்லை ஒரு தூதுமில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, நெஞ்சம் மறக்கவில்லை, அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன் உம்மை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை, நெஞ்சம் மறக்கவில்லை.
உங்களை எங்கே என்று தேடுவேன், உங்களை எப்படி நான் பார்ப்பேன், உங்களிடம் எப்போது நான் பேசுவேன் என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். மன்னா, எங்கிருந்தாலும் விரைவாக வர வேண்டும். நான் என்ன செய்வேன்? கண்கள் இரண்டும் என்று உண்மை கண்டு பேசுமோ?
கண்கள் இரண்டும் என்று உன்னை கண்டு பேசுவோம்.
காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் என்று உண்மை கண்டு பேசு. பச்சை கிளியானால் பறந்திடும் நேரமே, பாடி வரும் தென்றல் ஏறி ஓடுமே. பச்சை
பச்சை கிளியானால் பறந்தேனும் தேடுமே, பாடி வரும் தென்றல் தேடி ஓடுமே.
சென்ற இடம் தானே சிந்தை மாடலானே, தேதி சொல்ல யாரும் தூது சொல்ல தானே. சென்ற இடம் தானே சிந்தை மாடலானே, செய்தி சொல்ல யாரும் தூது சொல்ல தானே.
கண்கள் இரண்டும் என்று உன்னை கண்டு பேசுவோம்.
காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு பின் சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் என்று உண்மை கண்டு நின்ற இடம் யாவும் நிழல் போலே தோன்றுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போலே மோதுதே.
நின்ற இடம் யாவோ நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல ஓடுதே.
கனையாள் எங்கே என் மணவாளன் எங்கே, காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே?
கனையாய் எங்கே
மணவாளன் எங்கே, காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே? கண்கள் இரண்டும் என்று உண்மை கண்டு பேசுமோ? காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் என்று உண்மை கண்டு பேசுமோ? பசியோட சென்ற மகன் நான் என்ன செய்வேன்? எங்காவது தெற்பை சேகரிக்க முடியாமல் மயங்கி வந்து விட்டானா? இல்லை பசுவேக்கத்தால் உறங்கி விட்டானா? இல்லை திசை மாறி எங்காவது வேறிடம் சென்று விட்டானா? ஒன்றுமே புரியவில்லை. நான் புலம்பிக் கொண்டிருக்கின்றேன். ஐயரிடத்திலே அப்படியே வீட்டு வேலைகளை போட்டு விட்டு என்னை ஏசுவார்கள், என்னை தேடுவார்கள், எங்கே நீ சென்றாய் என்று நான் என்ன செய்வேன்? நான் பெற்ற மகனை காணாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். எத்திழைத்து போன மகன்,
எத்திழைத்து போன மகள்,
எத்திழைத்து போன மகன் எத்தனை தூரம் சென்றானோ? எத்திழைத்து போன மகன் எத்தனை தூரம் சென்றானோ? இன்னும் வர மகன் வர காணேனே, மகன் வர காணேனே.
எத்திழைத்து போன மகள் எத்தனை தூரம் சென்றானோ, இன்னும் வர மகன் வர பலன் வர காணேனே மகனே.
அன்னமென்றாலுத பாலன் என்னமை வானம் சென்றானோ?
அன்னமென்றாலும் அப்பாலே என்னமாய் வண்ணம் சென்றானோ,
அன்னமென்றாலுத பாலன் என்னமை வானம் சென்றானோ? சின்ன வயதுள்ள எந்த
சின்ன வயதுள்ள எந்த
சின்ன வயதுள்ள எந்தன் கண்மணியான மைந்தன், சின்ன வயதுள்ள எந்தன் கண்மணியான மைந்தன், சிறுவனந்த அடர்வனத்தில், சிறுவனந்த அடர்வனத்தில், சிறுவனந்த அடர்வனத்தில் ஒருவனாய் திரைகின்றானோ? என்னும் வர மகன் வர பாலன் வர சீலன் வர காணேனே,
மகனே
மகன் வர காணேனே.
மகனே.
பலரை பிரிந்தானோ
பலரை பிரிந்தானோ பதை மறந்தானோ.
பாலரை பிரிந்தானோ பாதையை மறந்தானோ? பட்ட பட்ட எண்ணி எண்ணி அயோத்தியை பட்ட பட்ட எண்ணி எண்ணி விட்டானோ மனம் தன்னை, பட்ட பட்ட எண்ணி எண்ணி விட்டானோ மனம் தன்னை. பாலகனோ வேலையினா, பாலகனோ வேலையினால், பாலகனும் வேலையினால் கலை என்று நின்றுட்டானோ? என்னும் வர மகன் வர பலன் வர சீலன் வர காணேனே, என் மகன் வர காணே. அதோ அந்தனை சிறுவர்களுடைய சத்தமெல்லாம் கேட்கின்றது. நான் பெற்ற மகன் லோகிதாசன் வருவான். இப்பொழுதே நான் பெற்ற என் கண்ணை உன்னை கட்டி இணைத்து மொத்தம் கொடுக்க போகின்றேனா? நான் பெற்ற மகனே லோகிதாசா வந்து விட்டாயா?